ஒரு வழி பிரகாசமா தெரியுது சொல்லுங்க பிரதர் அந்த வழிய நடக்கிற கண்டிப்பா நடக்கணும் கண்டிப்பா நடப்ப இந்த பொண்ணை மறந்து நம்ம ரேஞ்சுக்கு எதுவும் கிடைக்கல எல்லாம் கச்சடா கிராக்கியா இருக்கு பிரதாப் அது என்ன படி எவனும் நம்ம ஊர் தான் இருப்பான்னு நினைக்கிறேன் அங்க போய் காப்பி குடிச்சுக்கிட்டே விசாரிப்பவா நீலகிரியா இல்ல கிருஷ்ணகிரி எது இந்த அடிக்கடி கிழியுமா அந்த கிருஷ்ணகிரியா அது இருக்கட்டும் இங்க வாடகைக்கு இடம் கிடைக்குமா வாடகைக்கு கிடைக்காதே விலைக்கு கிடைக்கும் இது எங்கேயோ கேட்ட குரலா இருக்குது உலகத்துல ஒருத்தர் மாதிரி ஒன்பது பேருக்கு குரல் இருக்கும் சொல்லுவாங்க அது எனக்கு தெரியாது ஒன்பது மாதிரி ஒரு குரல் இருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன் அதை இப்ப நேரடியா பாக்குறேன் ஆமா ஏன் சார் முகத்தை மூடிட்டா பேசுறீங்க இன்னைக்கு முகமூடி விரதம் எந்த கன்றாவையும் நான் கண்ணால பாக்குறது இல்ல ரொம்ப வசதியா போச்சு சாப்பிட்டு படவே கொடுக்காம போயிட்டு இந்த விதத்துல பார்த்தா போஞ்சாவும் தான் வருது அப்ப சுண்ணாம்ப பார்த்தா அது உனக்கு தானே தெரியும்

இந்த உலகத்திலே நம்மள மாதிரி ஜோடி யாருமே இல்லையா அத சொல்றாரு தூ சூப் சாப் கச்சடா ஃபெலோ மேடம் நம்மள என்ன சொல்றான்னு தெரியுமா நிம்மல் ரொம்ப அழகா இருக்கான் நிம்மலே நம்ம சினிமா ஸ்டார் ஆகறான் சொல்றான் நான் சினிமா ஸ்டாரா நடிக்க அவருக்கு என்ன சார் பண்ணனும் ஆ அதுக்கு நீ ஒண்ணும் பெருசா பண்ண வேண்டாம் எல்லாம் நம்மள பாத்துக்குறான் நீ கொஞ்சம் மூவ் பண்ணே வா ஒரு ரெண்டு டான்ஸ் மூமெண்ட் இந்தியாவே கணக்கில்ல அஜுக்கு அமுக்கு அஜுக்கு நம்மளுக்கு இந்த லடிக்கிய ரொம்ப புடிச்சி போச்சு நாளைக்கே டான்ஸ் பிராக்டிஸ் ஆரம்பிக்கிறோம் ஹோட்டல்ல ரூம் அடிக்கட்டுமா

இதே மாதிரி நீ செய்ய கத்துக்கணும் என்ன அப்படி பாக்குற இனிமே எல்லாமே அவர்தான் அவர் சொன்னதான் செய்யணும் நீ இப்ப ஒண்ணு செய்யணும் என்னங்க கதவை சாத்திட்டு வெளியே போய் நிக்கணும் அது மட்டும் முடியாது நான் கட்டிக்கிற பறவை இங்கதான் இருப்பேன் நீ பக்கத்திலே இருக்கணும்னா எல்லாத்துக்கும் அஜி காமுக்கு ஓகே வா ஓகே நடுவுல ஏதாவது பேசுன உன்னை கொன்னுடுவேன் சரிங்க ரெடி லெட்டஸ் கோ டு ப்ரொஃபஷன்

மாஸ்டர் பாம்பு டான்ஸ் கத்து கொடுங்க மாஸ்டர் ஏ அச்சக்கு ஏ அமுக்கு அச்சக்கி ரூக்கு நீ சாப்படி பீடகி அவன் பார்ட்டி குடிக்கிற வயசுல ஜல்சா பண்ண ஆரம்பிச்சிட்டியா நேத்து ராத்திரி ரஜினி வேதம் படம் பார்த்தியா நீங்க இந்த ஐயப்பன பத்தி தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க சாமியே ஐயப்பா ஐயப்பா மெயின் மேட்டருக்கு வாங்க அது ஒண்ணு இல்ல இந்த இஸ்திரி பொட்டி இருலப்பனும் பீடா கடை ராணியும் இன்னைக்கு நைட் மீட் பண்ணிக்க போறாங்க அதுக்கு தான் இந்த பூவும் அல்வாவும் அந்த ஆம்பள பன்னியும் இந்த பொட்ட நாயை மீட் பண்ணி என்ன பண்ண போதா ஏதோ அனிமுனுக்கு ஒத்திக்க பாக்குறாங்களா ஹனிமூன் ஒத்திக்க ரானா அவளுக்கு கண்ணு தெரியாது இவனுக்கு பேச வராது யாரு இருளப்பன் தாரா வாங்க வாங்க உட்காருங்க என்ன வாசனை மூக்க தொலைக்குது கையில என்ன மல்லிகை பூவா தலையில வச்சு விடுமா என்னங்க பூவை போய் வாயில வைக்கிறீங்க ஓ அல்பாபா என்னங்க சொல்றீங்க

முத்து வேணுமா ஏண்டா வருஷம் பூரா விதை வச்சு பயிர் வச்சோம் நானு, நீ உரை நல்லா அறுவடை பண்ண மாட்டி விட வெட்டி

ஆஹா ராணி இப்ப சொல்றேன் கேட்டுக்க நாளை காலையில வருவேன் அவன் புருசானா இல்ல நான் புரிசானு தெரிஞ்ச ஆகணும் அது மீறி பாஞ்ச இஸ்திரி பட்டி சூடா வச்சிருக்கேன் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு என்ன குழப்பா நீங்க என் மனசு தொட்டீங்க

இதில பூவா தலையா போட்டு பார்த்து யார் அவ கழுத்துல தாலி கட்ட போறோங்கறத முடிவு பண்ணிக்க போறோம் பூவா தலையா எனக்கு ரெண்டுமே வேணாம் இந்த லொல்லு மட்டும் தானே வேண்டாம்ங்கறது ரொம்ப பேசுறேன் நானே அவளை ரேப் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்குவேன் பூவா தலையா எனக்கு பூ கடவுளே மறுபடியும் குழப்பத்தை உண்டு பண்ணிட்டீங்களா